Welcome to Mallika Badrinath veetu samayal. எல்லோருக்கும் நவராத்திரி நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு கொண்ட கடலை சுண்டல் செய்யலாமா? வெள்ளை கொண்ட கடலையில் சுண்டல் செஞ்சால் எல்லாருக்குமே எப்போவுமே ரொம்ப பிடிக்கும். இப்போ எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். முதல் நாள் ராத்திரியே வெள்ளை கொண்ட கடலையை ஒரு கப் அளவுக்கு தண்ணியில் ஊற வச்சுட்டேங்க. மறுநாள் காலையில் அதை நல்லா கழுவிட்டு நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இப்போ ப்ரெஷர் குக்கரில் வச்சுருக்கேங்க. உள்ளே வந்து முடியால் தட்டில் மூடிட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிட்டு ஸ்டீம் வந்த பிறகு வெயிட் வச்ச பிறகு 5 விசில் வேக வச்சிட்டேன். அப்புறம் தண்ணி குறைச்சிட்டு இன்னொரு 3-4 நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ மூடியை திறந்ததுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியங்க. நம்ம வந்து எந்த சுண்டல் செஞ்சாலும் சரி அதை மேல் தோல் வெடிக்கிற அளவுக்கு வேக வைக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் நம்மளுக்கு சுலபமாக ஜீரணமாகும். இப்போ இதை வந்து ஒன்றே ரெண்டோ கையில் தொட்டு பார்க்கலாங்க. எடுக்கிறப்ப நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். தொட்ட உடனே மசியுது. இப்போ இதுக்கு அரைக்கிறதுக்காக ஒரே ஒரு பச்சை மிளகா, ஒரு அங்குல துண்டு இஞ்சி, கொஞ்சம் கொத்தமல்லி தழை. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு தண்ணி ஊற்றாமல் ஜஸ்ட்டு ட்ரையாக ஒரு தடவை விப்பரில் போட்டு இப்படி திருப்பி எடுத்துக்கலாம். இது கொத்தமல்லி வந்து இந்த மாதிரி செய்கிறப்ப கொஞ்சம் கூடுதலாக ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ இந்த கொண்டைக்கடலையை வந்து வடித்து வச்சாச்சு வடித்தட்டில். பொதுவாக சுண்டலுக்கெல்லாம் அதிகமான எண்ணெய் பிடிக்காது. கொஞ்சமாக எண்ணெய் கடாயில் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு சேர்த்தாச்சு. கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகமும் ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. அதோட பெருங்காயத்தூள், வாசனைக்கு கருவேப்பிலை, சிவப்பு மிளகா, ஒரே ஒரு சிவப்பு மிளகா உடச்சி போட்டிருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துட்டேன். எப்போவுமே சுண்டலுக்கு சிவப்பு மிளகா பச்சை மிளகா ரெண்டும் சேர்த்தா டேஸ்டியாக இருக்கும். இப்போ வேக வச்சு வடித்த கொண்ட கடலையை சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா சூடாகிற வரைக்கும் கலந்து விடணும். பொதுவாக நான் வந்து சுண்டலுக்கு வந்து வேக வைக்கிறப்ப உப்பு சேர்க்க மாட்டேங்க. உப்பு சேர்த்தா கொஞ்சம் ஹார்டாக எடுத்து மேல் தோல் அப்படின்னு சொல்லிட்டு சேர்க்க மாட்டேன். கடைசியாக தான் சேர்ப்பேன். அது ஒரு ஒருத்தருடைய பழக்கம். நான் பொதுவாக அந்த மாதிரி பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சி சேர்த்து அரைச்ச விழுதை வந்து சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விடலாம். எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா சூடாகணும். சூடான பிறகு தான் நம்ம வந்து கடைசியாக உப்பு சேர்க்கணும். முதலே உப்பு சேர்க்க வேண்டாம். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு தகுந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்ட பிறகு கொஞ்சம் நல்லா கலந்து விடணும். பாருங்கள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் இந்துப்பு வேணால் இந்துப்பு போடலாம். ரெகுலர் உப்பு இருந்தால் ரெகுலர் உப்பு போட்டுக்கலாம், பொடி உப்பு. இது நல்லா கொஞ்சம் நேரம் கலந்து விடணும். நல்லா இப்போ சூடாகணும். பொதுவாக மாங்காய் இருந்தால் மாங்காய் சேர்ப்போம். மாங்காய் இல்லைன்னா மாங்காய்க்கு பதிலாக நம்ம எலுமிச்சம்பழம் பிழிஞ்சிக்கலாம். எலுமிச்சம்பழம் பிழிஞ்சால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பொதுவாக வந்து விட்டமின் சி நம்மளுக்கு தேவை அப்படிங்கிறப்ப அயன் அப்சார்ப்ஷனுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். இந்த ப்ரோட்டீன்லும் இதில் அயனும் இருக்குங்க. கொண்டைக்கடலையில் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அதனால் இது வந்து அப்பப்போ நம்ம பண்டிகைக்குன்னு இல்லாமல் அப்பப்போ செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ இந்த கொண்டைக்கடலை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் வந்து அவங்கவுங்க விருப்பங்க. நம்ம விருப்பப்பட்ட தேங்காய் துருவல் லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். நவராத்திரிக்குன்னா தேங்காய் துருவல் சேர்க்காமையும் செய்யலாம். ஏன்னா நிறைய பேருக்கு கொடுக்குறப்போ சாயந்தரம் வரைக்கும் நல்லா இருக்குன்னா தேங்காய் துருவல் இல்லாமையும் செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ மிக சுவையான கொண்டைக்கடலை சுண்டல் தயார். ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் மறுபடியும் நவராத்திரி நல்வாழ்த்து.